Hi, I am Swastik from SRT Study Circle Group. போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான யூடியூப் சேனல் இது தமிழில். இன்றைக்கி நம்ம TNPSC Group 4 Group 2 தேர்வர்களுக்கான கட்டாய தமிழ், பொது தமிழ் அதான் பார்த்துட்டு இருக்கிறோம். இது 41வது வீடியோ. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னாவே உங்களுக்கு 40 வீடியோ லைனாக இருக்கும். சிலபஸில் அப்படியே இருக்கிறது உங்களுக்கு இருக்கும். பழைய புக்கு, புது புக்கு தமிழ் அதில் தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம். நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம தமிழ் மகளிரின் சிறப்பு, அதில் பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் மகளிர் பங்கு அதான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்திய விடுதலை போரில் தமிழக பெண்களின் பங்கு. இது புக்கில் பார்த்தீங்கன்னா தோழிக்கு கடிதம் அப்படின்னு சொல்லி பழைய புக்கில் இருக்குது, அதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நம்ம பார்க்க போகிறது velunatchiyaar. velunatchiyaar பார்த்தீங்கன்னா வீரமும் நுண்ணறிவும் ஒருங்கே அமைய பெற்றவர். அவரே ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி வீரமங்கை velunatchiyaar அவர்கள். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செல்லமுத்து சேதுபதி சக்கந்தி முத்தாத்தாள் இவங்களுக்கு மகளா 1730ஆம் ஆண்டு, கிபி 1730ஆம் ஆண்டு ஒரே பெண் மகவாக தோன்றினாங்க velunatchiyaar. velunatchiyaar பிறந்த ஆண்டு 1730. ஸோ இவர் வந்து பெற்றோரால் ஆண் வாரிசை போன்றே வளர்க்கப்பட்டு ஆயுத பயிற்சி முதல் அனைத்து கற்றுத் தேர்ந்தார். சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதர் வேலு நாச்சியாரை மணந்து கொண்டார். இது முக்கியமான கேள்வி. ஸோ சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதர் அவங்கள velunatchiyaar அவர்கள் மணந்தாங்க. ஆங்கிலேயர் 1772ஆம் ஆண்டு சிவகங்கை சீமையின் மீது படையெடுத்தனர். ஆங்கிலேயருக்கும் முத்து வடுகநாதருக்கும் இடையே போர் நடைபெற்றது. ஸோ எந்த வருஷம் ஆங்கிலேயர்கள் சிவகங்கையின் மீது போர் தொடுத்தாங்க அப்படின்னா 1772. 1772ஆம் ஆண்டு சிவகங்கை சீமை மீது ஆங்கிலேயர்கள் போர் தொடுக்கிறாங்க. ஆங்கிலேயருக்கும் முத்துவடுகநாதருக்கும் இடையே நடந்த அந்த போரில் முத்துவடுகநாதர் இறந்துடுறாரு. velunatchiyaar மைசூர் மன்னர் ஐதர் அலியை சந்தித்து ஆங்கிலேயரை எதிர்ப்பது குறித்து கலந்து பேசினாங்க. அவருக்கு உதவ விரும்பிய ஐதர் அலி பார்த்தீங்கன்னா 5000 படை வீரர்களை அவங்களோட அனுப்பி வைக்கிறாங்க. மருது சகோதரர்களுடன் வீரர் படைக்கு தலைமையேற்று சென்ற velunatchiyaar ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டார். அப்போரில் கணவரை கொன்றவர்களை வென்று 1780ஆம் ஆண்டு சிவகங்கையை மீட்டார். velunatchiyaar சிவகங்கையை மீட்ட ஆண்டுன்னு சொல்லி கேட்பாங்க, 1780. காலவரிசைப்படி பொறுத்துக்க, காலவரிசைப்படுத்துக அந்த மாதிரி சொல்லி கேட்பாங்க. அந்த இயர்லாம் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேறு வழி இல்லை. நம்ம வேலுநாச்சியாரை பொறுத்த வரைக்கும் நம்ம சிம்பிளாக தான் பார்த்துருக்குறோம். அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் விரிவாக கூட பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கடலூர் anjalaiyammaal. இவங்க பார்த்தீங்கன்னா 1890ஆம் ஆண்டு கடலூரில் இருக்கக்கூடிய முதுநகரில் எளிமையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவங்க தான். இவங்க பிறந்த ஆண்டு 1890. கடலூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முதுநகர், கடலூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முதுநகர் அந்த குடும்பத்தில் தான் பிறந்து வளர்ந்தார் கடலூர் anjalaiyammaal. 1921ஆம் ஆண்டு காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கிய போதே அஞ்சலை அம்மாளும் தமது பொது வாழ்க்கையை தொடங்கினாங்க. ஸோ 1921ஆம் ஆண்டு காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கினார். அப்பயே அஞ்சலை அம்மாளும் தங்களுடைய பொது வாழ்க்கைக்கு வந்துட்டாங்க. anjalaiyammaal பார்த்தீங்கன்னா நீலன் சிலையை அகற்றும் போராட்டம் நடந்தது, அதில் கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி உப்பு சத்தியாகிரகம், மறியல் போராட்டம், தனியால் அறப்போராட்டம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், இது எல்லாத்துலேயுமே கலந்துட்டு பல ஆண்டு சிறையில் வாடி இருக்கிறாங்க anjalaiyammaal அவர்கள்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடலூர், திருச்சி, வேலூர், பெல்லாரி ஆகிய சிறைகளிலையும் இருந்திருக்கிறாங்க. வேலூர் சிறையில் இருந்தபோது கருவுற்ற நிலையில் இருந்த அவரை ஆங்கிலேய அரசு வெளியில் அனுப்பிவிட்டு மகப்பேற்றுக்கு பின் மீண்டும் சிறையில் அடைத்தது. இது ரொம்ப முக்கியம். வேலூர் சிறையில் இருந்திருக்கும் போது அவங்க கருவுற்று இருக்கிறாங்க. ஆங்கிலேய அரசு என்ன பண்ணாங்கன்னா அவங்கள வெளியே அனுப்பிச்சிட்டு மகப்பேற்றுக்கு பின்னாடி திரும்பவும் கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. இது கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். வேலூர் சிறை எந்த சிறையில் இருந்தாங்கன்னு சொல்லி கேட்பாங்க. வேலூர் சிறை anjalaiyammaal. anjalaiyammaal மிகச்சிறந்த பேச்சாளராக விளங்கினார். இவரது பேச்சை கேட்பதற்காகவே பலர் திரண்டு வந்தாங்க. நாடெங்கும் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடைபெற்ற பொழுது சென்னை உட்பட பல நகரங்களுக்கும் சென்று தனது அனல் பறக்கும் பேச்சால் இவங்க வளர்ச்சிக்கு உதவுனாங்க. அந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துக்கெல்லாம் இவங்க முன்னின்று நடத்தினாங்க. குடும்ப சொத்துக்களையும் குடியிருந்த வீட்டையும் விற்று விடுதலை போராட்டத்துக்கு செலவு செஞ்சாங்க. காந்தியடிகள் கடலூருக்கு வந்தபோது அவரை சந்திப்பதற்கு அஞ்சலை அம்மாளுக்கு ஆங்கிலேய அரசு தடை விதிச்சது. இது ரொம்ப முக்கியம் பாருங்கள். காந்தியடிகள் கடலூருக்கு வந்திருந்தாங்க. அப்போ வந்து anjalaiyammaal அவரை சந்திக்கிறதுக்கு தடை விதிச்சிருந்தாங்க. ஆனால் anjalaiyammaal பர்தா வேடம் அணிந்து குதிரை வண்டியில் காந்தியடிகளை ஏற்றி சென்றார். அதனால் காந்தியடிகள் அஞ்சலை அம்மாளை தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று அழைத்தார். ஸோ காந்தியடிகள் தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று யாரை அழைச்சார் அப்படின்னா anjalaiyammaal. இது ரொம்ப முக்கியம். தென்னாட்டின் ஜான்சி ராணி என அழைக்கப்படுபவர் யார்? anjalaiyammaal. அஞ்சலை அம்மாளை தென்னாட்டின் ஜான்சி ராணி என அழைத்தவர் யார் அப்படின்னா மகாத்மா காந்தியடிகள். ஸோ கொஸ்டின் எப்படி என்ன கேட்பாங்க பார்த்துக்கோங்க. ஸோ மூன்றாவதா யார் அப்படின்னா ambujaththammaal. வசதியான குடும்பத்தில் 1899ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 8ஆம் நாள் பிறந்தாங்க. 1899ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 8ஆம் நாள் பிறந்தாங்க. வீட்டிலேயே தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, சமஸ்கிருதம் பல மொழிகளில் திறம்பட பயின்றாங்க. அன்னை கஸ்தூரிபாயின் எளிமையான தோற்றத்தினால் ஈர்க்கப்பட்டு எளிமையாக வாழ்ந்தாங்க. ஸோ பணக்கார குடும்பத்தில் பிறந்தவங்க தான் கஸ்தூரிபாய். அவங்களோட எளிமையான தோற்றத்தினால் ஈர்க்கப்பட்டு அவங்க மாதிரி எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. பட்டு பகட்டு ஆங்கில மோகம் அனைத்தையும் துறந்தார். பல்வேறு கட்டுப்பாடுகள் மிகுந்த குடும்பத்திலிருந்து தம்மை விடுவித்துக் கொண்டு நாட்டு விடுதலைக்காக பாடுபட்டார் ambujaththammaal. வைமு கோதை நாயகி அம்மாள், ருக்மணி லட்சுமிபதி முதலியவர்களோடு நட்பு கொண்டு பெண் அடிமைக்கு எதிராகவும் குரல் கொடுத்தாங்க. மகாகவி பாரதியாரின் பாடல்களை பாடி விடுதலை உணர்வை ஊட்டினாங்க. ஆங்கிலேய அரசுக்கு எதிராக செயல்பட்டார். அந்நிய துணிகள் விற்கும் கடைக்கு முன்பாக மறியல் போராட்டம் நிகழ்த்தியதனால் வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டாங்க ambujaththammaal. சிறையில் இருந்தபோதும் மனம் தளராது தான் கற்றுக்கொண்ட மொழிகளை பிறருக்கு கற்றுக் கொடுத்தாங்க ambujaththammaal. காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாக ambujaththammaal அழைக்கப்பட்டார். இது ரொம்ப முக்கியம். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என யாரை அழைக்கிறாங்க அப்படின்னா ambujaththammaal. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. தன் செல்வாக்கையோ தந்தையின் செல்வாக்கையோ பயன்படுத்த விரும்பாமல் நேர்மையான பெண்மணியாக வாழ்ந்து காட்டினார். தந்தையின் பெயரோடு காந்தியடிகளின் பெயரையும் இணைத்து சீனிவாச காந்தி நிலையம் என்னும் தொண்டு நிறுவனத்தை அமைச்சார். ஸோ தந்தையினுடைய பெயரையும் காந்தியினுடைய பெயரையும் சேர்த்து சீனிவாச காந்தி நிலையம் அப்படின்ற தொண்டு நிறுவனத்தை ambujaththammaal அவர்கள் நடத்தி வந்தாங்க. ஸோ ambujaththammaal தம் 70 ஆண்டு நினைவாக நான் கண்ட பாரதம் என்னும் அரிய நூலை எழுதியுள்ளார். இது ரொம்ப முக்கியமான லைனு பாருங்கள். நான் கண்ட பாரதம் என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா ambujaththammaal. ஸோ ambujaththammaal தம் 70 ஆண்டு நினைவாக நான் கண்ட பாரதம் அப்படின்ற நூலை எழுதியிருக்காங்க ambujaththammaal. ரொம்ப முக்கியமானது.
1964ஆம் ஆண்டு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க பத்மஸ்ரீ விருது, அதாவது தாமரை திரு விருது வழங்கியிருக்கிறாங்க. பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்ற வானினும் நனி சிறந்தனவே அப்படின்னு சொல்லி பாரதியார் பாடியிருக்காரு. இந்த வரி கொடுத்துட்டு யார் பாடினது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, பாரதியார். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் நனி சிறந்தனவே சொன்னவர் பாரதியார். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போட்டு விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பார்க்குற ஒரு பெல் ஐக்கான் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைஞ்சு திருவோம். நன்றி.